மறுபடியும் கம்ருதீன் அவருக்கும் diwakar அவருக்கும் சண்டை பெருசாயிருச்சு. ரெண்டு பேரும் நல்லாவே மோதிக்கிட்டாங்க. ரொம்ப மோசமா கம்ருதீன் அவரு diwakar அவரை பொம்பளை பொறுக்கி அப்படின்னு மாதிரியெல்லாம் திட்டுனாரு. ஆவேசப்பட்ட diwakar அவரு பயங்கரமா சண்டை கட்டி மறுபடியும் கம்ருதீன் அவர்கிட்ட, நீ எப்படி இப்படியெல்லாம் பேசலாம், வார்த்தையை பார்த்து பேசு, இந்த மாதிரி பேச்செல்லாம் வச்சுக்காத, இவனெல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லை, என்னோட பேக்ரவுண்ட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கான், இப்படி வந்து diwakar அவரு சொன்னாரு. சமுதாயம் பத்தியெல்லாம் பிக் பாஸ்குள்ள பேசுறது தப்பான ஒரு விஷயம், இப்படியெல்லாம் diwakar பேசக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் கண்டனங்களை இப்ப வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி தரக்குறைவான வார்த்தைகளை பேசி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. diwakar அவரை அப்படியே தலைகீழா மாத்தி பேசி சம்பவம் ஒன்று இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. diwakar மற்றும் கம்ருதீன் சண்டைக்கு நடுவே வந்த வினோத் அவரு பெண்களுக்கு பின்னால் diwakar அவரு தவறா நடப்பதை சுட்டி காட்டி மரத்துக்கு புடவை கட்டி விட்டா கூட அப்படிதான் பாப்பாய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இதை அப்படியே மாத்தி பேசுற diwakar அவரு எல்லா போட்டியாளர்களையுமே அழைச்சு சுபிக்ஷாவுக்கு சேலை கட்டி விட்டா கூட அப்படின்னு மாத்தி பேசிட்டாரு. ஒரு சில கணங்கள்ல அப்படியே தன்னோட கருத்தை diwakar மாற்றி பேசியதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த கானா வினோத் அவரு, நான் அப்படி சொன்னனா, நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, அந்த ஆள் மாத்தி பேசுறான் அப்படின்னு தன்னோட நியாயத்தை கூறிக்கிட்டே இருக்காரு. நிஜத்திலேயே சுபிக்ஷா அப்படிங்கிற வார்த்தையை வினோத் அவரு பயன்படுத்தவே இல்லை. அப்படியே அவரு மாத்தி பேசின விவகாரம் பெரிய கண்டனங்களை வளர்த்து வருது. குறும்படத்தையோ diwakar அவருக்கு விஜய் சேதுபதி அவர் கண்டிப்பா போட்டு காமிப்பாருன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. diwakar அவர் மேல இப்ப நிறையவே புகார் வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல பார்வதி அவங்கள தங்கச்சின்னு சொல்லி அவங்களையே நான் உன்னையே லவ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசினதும், அதுக்கப்புறமா இந்த பெண்கள் விஷயத்துல அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. அது வந்து அவருக்கு சரியாவே அமையல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வந்து வீட்டுக்குள்ள போட்டியாளர்கள் நிறைய பேர் இருந்தாலும் அவங்க வந்து அவங்களா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் போறதில்ல. ஆனா diwakar அவரு வாண்டடாவே தலையை விட்டு தேவையில்லாத பிரச்சனையில போய் சிக்கிட்டு சீக்கிரமா வெளியவும் வர போறாரு. அந்த வகையில diwakar அவர் பண்ண விஷயங்களுக்கு கண்டிப்பா குறும்படம் இருக்க போகுது. இந்த வாரம் கம்ருதீன் அவருக்கும் பயங்கரமா வந்து திட்டு இருக்க போகுது. ஏன்னா அவரும் சில இடங்கள்ல வார்த்தைகளை ரொம்பவே தவறா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. தேவையில்லாம diwakar அவர் கூட சண்டை போடும்போது நிறைய முறை வந்து அவரோட கோவத்தை கிளறி பயங்கரமா சண்டை போட வச்சிருக்காரு. சொல்ல போனா கம்ருதீன் அவர் வேணும்னு தான் இப்படியெல்லாம் பண்றாரா? சொன்ன மாதிரியே சேனல் தரப்பு வந்து அவர்கிட்ட நல்லாவே இப்படிதான் நீங்க சண்டை போடணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி இன்னுமே கோவத்தை தாங்க ஏற்படுத்துது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதையும் சொல்லுங்க. இன்னும் இது போல பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.